இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிற கதை ஒரு காமெடிக்காக தான். இது யாரும் சீரியஸ் எடுத்துக்காதீங்க. இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு வீட்டில் ஒரு கணவனும் மனைவியும் வாழ்ந்து வந்தார்கள். புருஷன் மொபைலை பார்த்துக்கிட்டும் பொண்டாட்டி சீரியல் பார்த்துக்கிட்டும் வீட்டில் வெட்டியாக பொழுதை போக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு மனைவிக்கு பளீர்னு ஒரு ஐடியா. ஏங்க எனக்கு போர் அடிக்குது, அந்த மொபைலை கொஞ்சம் கீழே வைங்க. ஏண்டி எனக்கும் போர் அடிக்கணுமா? இல்லைங்க, போர் அடிக்காமல் இருக்கிறதுக்கு நாம் ஒரு கேம் விளையாடலாமா? ஐ நான் ரெடி. என்ன கேமுன்னு சொல்லு. இதோ இந்த பேப்பரில் நான் எனக்கு பிடிச்ச 5 ஆம்பளைங்க பேரை எழுதுகிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச 5 பொம்பளைங்க பேரை இன்னொரு பேப்பரில் எழுதுங்க. சரி என்று கணவனும் எழுத ஆரம்பித்தான். மனைவியும் ஒரு லிஸ்ட்டை எழுதினார்கள். இந்தாங்க என்னுடைய லிஸ்ட்டு, உங்களதை காட்டுங்க என்று மனைவி கேட்க, மனைவியின் லிஸ்டில் ரஜினிகாந்த், கமலஹாசன், அஜித், விஜய், சூர்யா என்று எழுதியிருக்க, அந்த கணவன் எழுதிய லிஸ்டில் மல்லிகா, அதாவது அவருடைய கொழுந்தியாள், கமலா பக்கத்து வீட்டுக்காரி, சாலினி பொண்டாட்டியோட ஃப்ரெண்டு, லீனா பையனுடைய கிளாஸ் டீச்சர், லலிதா பழைய காலேஜ்மேட் என்று எழுதியிருந்தார். இந்த கதையில் வரக்கூடிய நீதி என்னவென்றால், பெண்கள் எப்போதும் கனவில் வாழ்கிறார்கள், ஆண்கள் யதார்த்த உலகில் இருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.